அஸ்வின் தனிமையில் வாழும் ஒரு மனிதன், பெண்களை நம்ப மறுத்தவன். யாமினி நேர்மையின் உருவம், மிகவும் ஏழ்மையானவள். இப்படிப்பட்ட இரண்டு இதயங்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்தால் மௌனத்தில் மலர்ந்த காதல் இதோ ஆரம்பமாகின்றது. மும்பையின் உயர்ந்த வானளாவிய கட்டிடங்களுக்கிடையில் இரவின் மௌனம் சற்று கனமாக தங்கியிருந்தது. அந்த சைலன்ஸை கூட தாண்டி நகரத்தின் விளக்குகள் மட்டும் உயிரோடு இருப்பதைப் போல் மின்னின. அந்த உயரத்தில் ஒரு கண்ணாடி சுவரின் அருகே ஒருவன் மட்டும் நின்றிருந்தான். அஸ்வின் சிவா. இந்தியாவின் டாப் டென் பிஸ்னஸ் டைகான் பட்டியலில் இடம் பிடித்த பெயர் அஸ்வின் சிவா. ஒரே கையொப்பத்தில் கோடிகளை நகர்த்தும் சக்தி. ஒரே வார்த்தையில் நூற்றுக்கணக்கான ஊழியர்களின் வாழ்க்கை மாற்றப்படும் அதிகாரம். ஆனால் அந்த உயரத்தில் நின்ற அவனுடைய உள்ளம் மட்டும் ஒரு சிறிய அறையின் மூலையில் உட்கார்ந்த குழந்தையைப் போல் தனிமையாக இருந்தது. கையில் கருப்பு கலர் காபி கப். கண்ணாடிக்கு புறம்பாக நகரம் ஒளிந்து கொண்டிருந்தது. உள்ளே அவனது மனம் மட்டும் இருளில் மூழ்கியது. இந்த நகரத்தின் ஒளி அதிகம், ஆனால் என் உள்ளத்துக்கு மட்டுமேன் இருள் தீரவே மாட்டேன்கின்றது? அவன் மனதுக்குள் சொன்ன அந்த வார்த்தைகள் கண்ணாடி சுவரில் பிரதிபலிப்பை விட கனமாக இருந்தது. அவனுடைய கைபேசி மெதுவாக வைப்ரேட் ஆனது. ஸ்கிரீனில் பெயர் ரேஷ்மா கபூர், மும்பை கை சொசைட்டியில் பிரபலமான socialist. Message: Hey Ashwin, tonight villa launch party, pick up me up. அவன் ஒரு நொடி கூட பதில் எழுதவில்லை. ஸ்கிரீனை லாக் செய்து போனை டேபிள் மேல் வைத்து விட்டான். அந்த சைலன்ஸ் தான் அவனுக்கு பழக்கம். பெரிய மீட்டிங்கில் கைதட்டல், பிரஸ் இன்டர்வியூவில் பாராட்டுக்கள், பார்ட்டியில் பெண்களின் காதல் சிரிப்புகள். ஆனால் அந்த எல்லா சிரிப்புகளுக்குள் அவன் கண்டது ஒரே விஷயம், ஆசை. பணத்தின் மேல் ஆசை, அந்த பெயரின் மேல் ஆசை. ஒரு முறையாவது யாராவது அஸ்வின் என்ற மனிதனை காதலித்தார்களா? அல்லது அஸ்வின் சிவா பில்லினர் என்ற டேக்கை மட்டும்தானா? அந்த கேள்விதான் அவனை கொன்று கொண்டிருந்தது. அவன் வீட்டுக்கு திரும்பியதும் லக்ஸரி வில்லாவின் பெரிய ஹோல் அவனை வரவேற்றது. ஆனால் அந்த ஹோலில் கூட ஒரு உயிர் இல்லை. பளிங்கு தரை, சர விளக்குகள், இறக்குமதி செய்யப்பட்ட தளபாடங்கள் எல்லாம் பெர்ஃபெக்ட். ஆனால் அந்த பெர்ஃபெக்டில் உயிரில்லை. டைனிங் டேபிளில் ஒரே ஒரு பிளேட், பெட்ரூமில் ஒரே ஒரு பிலோ, பல்கனியில் ஒரே ஒரு ஷேடோ. அவன் மெதுவாக சோபாவில் உட்கார்ந்தான். பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, ஆனால் இந்த வாழ்க்கைக்கு ஒரு இதயம் இல்லை. அந்த இரவில் அவனது கண்ணில் தூக்கம் வரவில்லை. ஏனெனில் அவனுக்கு வாழ்க்கை முழுக்க வந்தது எல்லாம் அருகில் இருப்பவர்கள், ஆனால் யாரும் உள்ளத்தில் இல்லை. மும்பையின் ஒரு பிரமாண்டமான ஹோட்டல். கிறிஸ்டல் விளக்குகள் மேலிருந்து தங்கம் போல் ஒளிர்ந்தன. பார்ட்டி மியூசிக் மெல்ல மிதந்து வந்தது.
வைன் கிளாஸுகள் மோதும் ஒலிகள், செயற்கை சிரிப்புகள், எக்ஸ்பென்சிவ் பெர்ஃப்யூம் மணம் அனைத்தும் சேர்ந்து ஒரு செயற்கை உலகத்தை உருவாக்கியிருந்தது. அந்த உலகத்தின் நடுவில் பிளாக் சூட்டில் நிதானமாக நின்றிருந்தான் அஸ்வின். அவனை சுற்றியிருந்தவர்கள் எல்லோரும் அவனிடம் பேசுவது போல் நடித்தார்கள். ஆனால் உண்மையில் அவன் பெயரை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தார்கள். Ashwin sir, next investment opportunity ready sir, your presence is power sir, your inspiration. அவன் தலையாட்டினான், புன்னகை வைத்தான். ஆனால் அவன் கண்கள் வெறுமையாகவே இருந்தன. அவனுக்கு தெரியும், இங்கே உள்ள எந்த பார்வையிலும் உண்மை இல்லை. அப்போதுதான் அந்த கூட்டத்தின் ஓரத்தில் ஒரு பெண். அவள் கிளிட்டர் ட்ரெஸ் அணியவில்லை, ஹெவி மேக்கப் போடவில்லை, வைன் கிளாஸ் கையில் இல்லை. ஒரு சாதாரண லைட் ப்ளூ குர்தா, கையில் ஒரு கிளாஸ் வாட்டர் மட்டுமே. ஆனால் அந்த கூட்டத்தின் முழு ஒளியும் அவள் கண்களில் மட்டும் சுருங்கி தங்கியிருந்தது போல் இருந்தது. அவளது பெயர் ஜாமினி. அஸ்வின் அவளை முதலில் கவனித்த நொடியில் அவனுக்கே தெரியாமல் அவனது பார்வை அவளை தேட ஆரம்பித்தது. இவள் இந்த கிரௌட்டை சேர்ந்தவள் இல்லை. அவளது முகத்தில் எந்த முயற்சியும் இல்லாத ஒரு இயல்பு. அவள் சிரித்தாள். அது இம்ப்ரஸ் செய்யவில்லை, அது உள்ளத்தில் நேரடியாக விழுந்தது. அந்த நேரம் ஒரு சத்தமான சிரிப்பு. Raghav, rich arrogant drunken man. அவன் நடந்து வந்த விதமே எல்லோருக்கும் தெரியும். அவன் பணம் இருந்தால் எல்லாம் வாங்கலாம் என்று நினைப்பவன். அவன் ஜாமினியின் அருகில் வந்து நின்றான். Hey beautiful, drink. Jamini மெதுவாக தலையாட்டினாள். சாரி சார், நான் ட்ரிங்க் பண்ண மாட்டேன். அவனது முகத்தில் ஒரு சிரிப்பு விரிசல் ஏற்பட்டது. அவள் அவனை ரிஜெக்ட் செய்தது அவனுக்கு புதிய அனுபவம். அந்த ஆத்திரத்தில் அவன் அவளது கையை பிடித்தான். அடுத்த நொடி பட். அந்த சத்தம், அந்த அடி, அந்த மௌனம், முழு ஹோலும் உறைந்து போனது. பார்ட்டி மியூசிக் நிறுத்தப்பட்டது. ஒரு சத்தமும் கேட்கவில்லை. அந்த முழு கூட்டமே அதிர்ச்சியில் ஸ்தம்பிச்சிருந்தது. ஆனால் ஜாமினியின் கண்களில் கோபமில்லை, அதில் இருந்தது டிக்னிட்டி. ரெஸ்பெக்ட் தெரியாதவனா? அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு டோன் அஸ்வினின் உள்ளத்தில் ஏதோ ஒன்றை அசைத்தது. அஸ்வின் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு தெரியாமலே அவன் உள்ளத்தில் ஒரு புதிய உணர்வு பிறந்தது. இத்தனை பெண்களை பார்த்திருக்கின்றேன், யாரும் இப்படி தைரியமாக நின்றதே இல்லை. ராகவ் மீண்டும் கையை உயர்த்த முயன்றான் ஜாமினியை நோக்கி. அந்த நொடியில் அஸ்வினின் கை அவனை பிடித்தது. அவன் கண்களில் மாறுபட்ட ஒளி. இனாஃப்! அந்த ஒரே வார்த்தை ஹால் முழுக்க அதிர்ந்தது. ஒரு பெண்ணின் மரியாதையை புரியாதவன் பணக்காரனாக இருந்தாலும் சீரோதான் என்று கூறிய அஸ்வின் ராகவின் தாடையில் ஓங்கி ஒரு குத்துவிட்டான். ராகவ் கீழே விழுந்தான். செக்யூரிட்டி கார்டு ஓடி வந்தார்கள்.
கிரவுட் உறைந்து போயிருந்தது. ஆனால் ஜாமினியின் பார்வை மட்டும் அஸ்வினை நோக்கி நின்றது. அந்த பார்வையில் இருந்தது நன்றி, அர்த்தம், ஒரு விதமான மென்மையான மதிப்பு. அந்த ஒரு கணம் அஸ்வினின் உள்ளம் முதல் முறையாக அமைதியை உணர்ந்தது. பார்ட்டி முடிந்தது. ஜாமினி வெளியே போனாள். கையில் ஒரு ஃபைல், தலை தாழ்த்திய நிதானம். அஸ்வின் தூரத்தில் நின்று பார்த்தான். மனதுக்குள் அஸ்வின் சொல்லிக் கொண்டான், அவள் என்னை பார்த்தாள். என் கார், என் சூட், என் ஸ்டேட்டஸ் எதையுமே கவனிக்கவில்லையே. இப்படியும் ஒரு பெண்ணா? அந்த இரவில் அஸ்வினுக்கு தூக்கம் வரவில்லை. ஏனெனில் அவன் கண்களை மூடிய போதும் அவன் மனதில் தெரிந்தது ஒரே முகம், ஜாமினி. காலை நேரம். மும்பையின் பிரமாண்டமான கட்டடங்களுக்கிடையில் ஒரு குறுகிய தெரு. அந்த தெருவின் ஓரத்தில் பழைய பெயிண்ட் உரிந்து போன சுவருடன் ஒரு சின்ன வீடு. அந்த வீட்டின் உள்ளே அலாரம் ஒலிப்பதற்கு முன் விழித்திருந்தாள் ஜாமினி. அவளுக்கு அலாரம் தேவையில்லை. ஏனெனில் அவளுடைய வாழ்க்கையின் அலாரம் அம்மாவின் இருமல் சத்தம், அப்பாவின் மூச்சின் சிரமம், தங்கையின் புத்தகத்தை புரட்டும் ஒலி, தம்பியின் பள்ளிக்குச் செல்லும் அவசரம். இந்த நாலு சத்தங்களே அவளுக்கு உலகம். ஜாமினி கிச்சனில் நின்றிருந்தாள். ஒரு பழைய கேஸ் ஸ்டவ், அதன் மேல் மெதுவாக கொதித்தது பால். ஒரு கையால் பாலை கவனித்துக் கொண்டே மற்றொரு கையால் தங்கையின் யூனிஃபார்மை அயனிங் செய்து கொண்டிருந்தாள். அப்பா படுக்கையில் இருந்தார். பக்கவாதம் தாக்கிய உடல், பேச முடியாத நிலை. ஆனால் கண்களில் மட்டும் உயிர் இருந்தது. ஜாமினி பாலை எடுத்துக்கொண்டு அவர் அருகே சென்றாள். மெதுவாக கையை பிடித்தாள். அப்பா, இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க எழுந்து நடப்பீங்கப்பா. நம்பிக்கையை கைவிடாதீங்கோ. உங்க கையை நான் திரும்ப வேலை செய்ய வைப்பேன் அப்பா. அப்பாவின் கண்களில் நீர் மின்னியது. பேச முடியாத வலி. ஆனால் அவளை கண்ட பெருமை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தது. அம்மா அருகில் உட்கார்ந்து இருமிக் கொண்டிருந்தார். ஜாமினி அவரை பார்த்து மெதுவாக சொன்னாள், அம்மா, மருந்து நேரம் ஆகுது, சாப்பிட்டு விட்டு குடிங்க அம்மா. அம்மா அவளை பார்த்தார். அந்த பார்வையில் இருந்தது குற்ற உணர்வு. என் காரணமாகத்தானே இப்படி நீ உழைக்கிறாய்? ஜாமினி சிரித்தாள். அந்த சிரிப்பு வலியை மறக்க பழகிய சிரிப்பு. நீங்கள் என்ன சொல்றீங்கம்மா? குடும்பத்துக்காக உழைக்கிறது கடமையாயிருக்கு, சுமையாக இல்லை அம்மா. தங்கை அவளருகே வந்தாள். கண்களில் கண்ணீர். அக்கா, நீ இவ்வளவு கஷ்டப்படுறது எனக்கு வலிக்குதக்கா. ஜாமினி அவள் கன்னத்தை தட்டினாள். நீ நல்லா படிச்சா நாளைக்கு இந்த வீட்டுக்குள்ளே சூரியன் அதிகம் வரும், அதுதான் எனக்கு போதும். அந்த வீட்டில் பணம் இல்லை, லக்ஸரி இல்லை, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிறைந்திருந்தது, அன்பு. அதே நேரம் மும்பையின் வேறு ஓரத்தில் அஸ்வின் தனது காரில் ஆபீஸுக்கு போகின்றான்.
ரெட் சிக்னல், ஒரே மக்கள் கூட்டம். அவன் விண்டோவை சற்று கீழே இறக்கினான். அப்போது ஒரு மூதாட்டி சாலையில் தடுமாறி விழுந்தாள். மக்கள் சுற்றி நின்று வேடிக்கை மட்டும் பார்த்தார்கள். ஆனால் யாரும் நகரவில்லை. அஸ்வின் அவசரமாக கதவை திறக்க முயன்றான். அதற்குள் யாரோ ஓடி வந்தார்கள். பார்த்தாள் யாமினி. அவள் ஓடிச் சென்று மூதாட்டியை தூக்கி அருகிலுள்ள பெஞ்சில் அமர வைத்தாள். பையில் இருந்த வாட்டர் பாட்டிலை அவருக்கு கொடுத்தாள். அருகில் இருந்த கடையிலிருந்து சாப்பாடும் வாங்கி கொடுத்தாள். தனது பர்ஸில் இருந்த கடைசி பணத்தையும் அவளிடம் கொடுத்தாள். அந்த மூதாட்டி அவளின் கைகளை பிடித்து அழுதார். தாயே, நீ கடவுள். ஜாமினி மெதுவாக சொன்னாள். கடவுள் இல்லையம்மா, நானும் ஒரு மனுஷிதான். அஸ்வின் அந்த சீனை காரில் இருந்து பார்த்து கொண்டிருந்தான். அவனது கண்களில் நீர் நிறைந்தது. என்னிடம் எல்லாமே இருக்குது, ஆனால் மனிதமில்லை. அவளிடம் பணமில்லை, ஆனா மனிதம் முழுக்க இருக்கின்றது. அந்த நொடியில் அவனது உள்ளம் தெளிவாக சொன்னது, அவள்தான் நான் தேடிய வாழ்க்கை. ஆபீஸில் சீனியர் மேனேஜர் ஜாமினியிடம் தவறான ஃபைலுக்கு சைன் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துகின்றார். அவள் அந்த ஃபைலை பார்த்து மெதுவாக தலையுயர்த்தினாள். சாரி சார், இது கரெக்ட் இல்லை, நான் இதுக்கு சைன் பண்ண மாட்டேன். மேனேஜரின் முகம் சுருங்கியது. கம்பெனி டிசிஷனுக்கு எதிராக பேசுறியாமா? ஜாமினியின் கண்கள் உறுதியாக அவரை பார்த்தது. என் கையெழுத்து உண்மைக்காக, தவறுக்காக இல்லை சார். அஸ்வின் தூரத்திலிருந்து அந்த சம்பவத்தை பார்த்தான். அவன் மனம் மெதுவாக சொன்னது, இந்த உலகத்தில் இன்னும் இப்படிப்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள் என்பதே ஒரு அதிசயம். அன்று இரவு அஸ்வின் தனது வீட்டில் தனியாக நின்றிருந்தான். ஆனால் இன்று அந்த தனிமை வேறுபட்டிருந்தது. ஏனெனில் அவனது உள்ளத்தில் ஒரு பெயர் இருந்தது, ஜாமினி. அவளுக்கு தெரியாமல் அவளின் வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருக்கின்றாள் என்று அவனுடைய மனம் சொன்னது. அடுத்த நாள் மாலை நேரம் ஆபீஸ் பில்டிங்கின் டெராஸில் சூரியன் மெதுவாக மறைந்து கொண்டிருந்தான். வானம் மஞ்சள் செம்மஞ்சள் நிறங்களால் சாயம் பூசப்பட்டது போல இருந்தது. அந்த அமைதிக்குள் ஒரு பெண் மட்டும் பைலை புரட்டி பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். ஜாமினி. மூச்சில் கூட ஓர் அமைதி இருந்தது. பேப்பர்கள் நடுவே அவளது விரல்கள் மெதுவாக நகர்ந்தன. அந்த அமைதி யாருக்கும் தெரியாமல் அவளது வாழ்க்கையைப் போலவே சுவையாகவும் அழகாகவும் இருந்தது. அப்பொழுது அந்த அமைதியை குலைக்கும் விதமாக இல்லாமல் அதை மேலும் அழகாக்கும் விதமாக ஒரு காபி கப் அவளுக்கு அருகில் வைக்கப்பட்டது. அவள் தலை தூக்கி பார்த்தாள். அஸ்வின். அவனது வழக்கமான கான்ஃபிடன்ஸ் இல்லை. இன்று அவன் முகத்தில் இருந்தது ஒரு சிறிய தயக்கம், ஒரு மென்மையான கவனம். இது எனக்கா என்று ஜாமினி கேட்டாள். அவன் மெதுவாக சிரித்தான். ஆம், நாள் முழுக்க உழைக்கிறவளுக்கு தண்ணீரே மட்டும் தோழனாக இருக்கக்கூடாதல்லவா? அவள் அந்த காபி கப்பை பார்த்தாள். பிறகு அவனையும் பார்த்தாள். பிறகு மீண்டும் காபியை பார்த்தாள்.
அந்த ஒரு சின்ன நொடி அவளது உள்ளத்தில் ஏதோ ஒரு மெல்லிய நரம்பை அசைத்தது. அமைதி. அந்த சைலன்ஸ் கூட தொந்தரவாக இல்லை, அது கொம்பட்டவளாகத்தான் இருந்தது. அவள் ஃபைலை பார்க்கின்றாள், அவன் அவளை பார்க்கிறான். டெரஸில் காற்று வீசியது. அவளது முடி ஓரமாக முகத்தில் விழுந்தது. அவள் அதை பின்னால் தள்ளினாள். அந்த சிறிய செயல் கூட அஸ்வினின் உள்ளத்தில் பெரிய புயலை எழுப்பியது. இந்த பெண்ணுக்கு தெரியாது அவள் சின்ன சின்ன செயல்களே ஒருவரின் வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருக்கின்றதென்று. ஜாமினி மெதுவாக பேசினாள். அந்த நாள் பார்ட்டியில நீங்கள் மட்டும் வரவில்லை என்றால் வாக்கியம் முடிவடையவில்லை. அவளே அதை நிறுத்தி கொண்டாள். அஸ்வின் மெதுவாக சொன்னான், அது என் டியூட்டி போலதான் இருந்தது ஜாமினி. ஜாமினி தலையை ஆட்டினாள். டியூட்டி எல்லோருக்கும் இருக்கும், ஆனால் தைரியம் எல்லோருக்கும் இருக்காதல்லவா? அந்த வார்த்தை அஸ்வினின் உள்ளத்தை மெதுவாக தொட்டது. பாராட்டாக இல்லை, அங்கீகாரமாக இருந்தது. அவன் வாழ்நாளில் முதல் முறையாக யாரோ அவனை அவனாகவே பார்த்து பேசினார்கள். அதே நேரம் ஜாமினியின் மனமும் போராடி கொண்டிருந்தது. இவன் நல்லவன்தான், ரொம்ப நல்லவன். ஆனா என் வாழ்க்கை என்ன மாதிரி? வீட்டு சுமை, பொறுப்பு, நோய், கடன், இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு காதல் கொண்டு வரலாமா? அவள் முகத்தில் வந்த சின்ன தயக்கம் அஸ்வினுக்கு தெரியவில்லை. அவன் பார்த்தது அவளது கண்களில் இருந்த ஒளி மட்டுமே. அலுவலக கண்டீன், லஞ்ச் டைம். ஜாமினி ஓரத்தில் இருந்தவாறே தன்னுடைய நோட்புக்கை எடுத்து தன்னுடைய வீட்டுச் செலவை எழுதி கொண்டிருந்தாள். அம்மாவுக்கு இன்றைக்கு மருந்து வேண்ட வேண்டும், தம்பிக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட வேண்டும், ஹவுஸுக்கு ரெண்ட் கொடுக்க வேண்டும், வீட்டு சாமான்கள் வேண்ட வேண்டும். ஒவ்வொரு வரியும் ஒரு சுமை, ஒரு பொறுப்பு. அஸ்வின் தூரத்தில் இருந்து பார்த்தான். கோடிகள் இருந்தும் நான் வாழ்க்கை வாழவில்லை, சில ஆயிரம் சம்பளத்திலும் அவள் வாழ்க்கையை கட்டி கொண்டிருக்கின்றாள். அந்த நொடியில் அவன் மனதில் காதல் என்பது பியூட்டி இல்லை, லக்ஸரி இல்லை, ரொமான்ஸ் இல்லை, ரெஸ்பெக்ட். அதுதான் முதலில் பிறந்தது. ஒரு நாள் லிஃப்டில் இருவர் மட்டுமே. சைலன்ஸ். அந்த சைலன்ஸ் கூட அவர்களுடைய ஹார்ட் பீட்டை அதிகப்படுத்தியிருந்தது. லிஃப்ட் மெதுவாக கீழே இறங்கியது. அந்த குறுகிய நேரத்துக்குள் எத்தனை சொல்லாத வார்த்தைகள். அஸ்வின் பேச நினைத்தான். ஜாமினி அவள் பார்த்தாள். உம் அவன் நிறுத்திவிட்டான். சில வார்த்தைகள் மனது முழுக்க நிறைந்திருந்தாலும் நாவு தாண்டி வர அஞ்சும். அந்த இரவு ஜாமினி வீட்டுக்கு திரும்பும் போது முதல் முறையாக அவளது மனம் தன்னிடம் கேள்வி கேட்டது, நான் ஏன் அவனை நினைக்கிறேனா? அதே நேரத்தில் அஸ்வின் தனது பல்கனியில் நின்றபடி தன்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தான், நான் ஏன் அவளை மறக்க முடியவில்லை? இரண்டு இதயங்கள், இரண்டு உலகங்கள், இன்னும் பேசாத காதல், ஆனால் ஏற்கனவே இணைந்திருந்த உணர்வு.
சில சந்திப்புகள் நம்ம வாழ்க்கையை மாற்றும் என்று தெரியாமலேயே ஆரம்பிக்கும். ஜாமினியின் வாழ்க்கையிலும் அப்படி ஒரு சந்திப்பு அவள் எதிர்பார்க்காமலே உருவாகி கொண்டிருக்கின்றது. அவள் கண்களில் அவனை பற்றிய ஒரு கேள்வி, அவன் உள்ளத்தில் அவளை பற்றிய ஒரு பதில். ஆனால் அந்த கேள்விக்கு பதில் கிடைக்க முன் ஒரு புதிய திருப்பம், ஒரு புதிய சோதனை அவர்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது. அது என்ன திருப்பம்? அது ஜாமினியின் வாழ்க்கையை எப்படி பாதிக்கும்? அதனை அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். மௌனத்தில் மலர்ந்த காதல் பார்ட் டூ மிக விரைவில். Signing off Tamil Story Galaxy.